எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்.
நாவல் அத்தியாயம் இருபது.
நேரம் பொலபொலவென்று வெளுக்கத் துவங்கியது. நான் தூக்குவாளியை எடுத்துக்கொண்டு வேலியை தாண்டி தெருவுக்கு வந்தேன். பாக்கியம் அக்கா வந்து கொண்டிருந்தாள். என்னடி அக்கா காலையிலேயே குளிச்சிருக்க? அவர் வீட்டில் இருக்கார்ல என்று முகத்தில் லேசான புன்னகையுடன் சொன்னாள். அதுக்கு என்னடி காலையில இந்த தணுப்புல குளிச்சிருக்கியே, மற்ற நாளெல்லாம் ஊத்த நாரிட்டுல வருவ என்றேன். உனக்கு புரியாது, அப்படி இருந்தா குளிச்சுட்டு தான் காட்டுக்கு வரணும் என்றாள். சரி, அந்த சனியம் பிடிச்சதை விடு. இப்போ இன்னைக்கு எங்கே போக போகிறோம்? தானிக்காய் நெல்லிக்காயெல்லாம் எடுக்க சாஸ்தாங்கோயில் மேலே போக போகிறோம் என்றாள் பாக்கியம். நடந்து அறுத்தலை ஆற்று பக்கம் வந்தோம். ஆற்றை கடந்து கடுவா ஊத்து வழி மேல் நோக்கி நடந்தோம். தேன் சிட்டு ஒன்று விசில் அடித்து பறந்து கொண்டிருந்தது. இது சிவப்பு தேன் சிட்டு. என்ன அழகு! சிட்டுக்குருவியை விட சின்னது. அதன் அலகு ஊசி மாதிரி நீளமாக இருந்தது. அது பறந்து பூக்களின் மீது உட்காராமல் தன் இரண்டு இறக்கைகளையும் அடித்து கொண்டு தன் ஊசி அலகால் பூவில் தேன் குடித்தது தனி அழகு. அந்த காட்சி கடவுள் எவ்வளவு பெரியவன் என்பதை காட்டியது. ஏட்டி, அங்கே என்னட்டி வாயை பிளந்துட்டு நிற்கிற என்றாள் பாக்கியம். தேன் சிட்டு அக்கா அழகா இருக்கு, இங்க பாரேன். தேன் சிட்டு மண்ணாங்கட்டி சிட்டுன்னு அலைவா, வாட்டி சீக்கிரம் இந்த வாரேன். கடுவா ஊத்து பக்கம் வந்தோம். மிளா தடங்களும் மாடு வந்ததற்கான சாணி போட்ட அடையாளமும் இருந்தது. பெரிய மாடு போல இருக்கு, சாணியை பாரு, ஒரு குட்டைக்கு இருக்கும் என்றாள் பாக்கியம். வேணும்னா போகும்போது அள்ளி எடுத்துட்டு போ என்றேன். எனக்கு எதுக்கு, நீ வேணா எடுத்துக்க. மேலே நடந்தோம். இரண்டு மூன்று பேர் சாக்கில் அரிசி கொண்டு விறுவிறுவென இறங்கி கொண்டிருந்தனர். அரிசி கடத்தலும் தொடங்கியாச்சு என்றேன். கருங்காலி வெட்டிட்டு இருந்தால செல்லாயி, அவ இப்போ ரேஞ்சர் வீட்டில் வேலை செய்யறாளாம் என்றாள் பாக்கியம். ஆமா, அன்னைக்கு காட்டி தந்தியே அந்த வெளுப்பி தானே? ஆமா, அவதான். என்னத்தை சொல்ல, யார்கிட்ட சொல்ல, அந்த ரேஞ்சர் பாவம் எல்லாத்தையும் உறிஞ்சி போடுவா என்று பாக்கியம் சொல்லும்போது சாஸ்தாங்கோயில் மேலே தானி மூட்டில் வந்துட்டோம். நிறைய காய்கள் தொழிஞ்சு கிடந்தது. பொறுக்கி எடுத்தோம். ஒரு இருவாச்சி கத்திக்கொண்டே பறந்தது. இரண்டு மூன்று சாக்கு தேறியது. தானிக்காயை சாக்கில் அடைத்தோம். தெய்வானை அப்போது பார்த்து மூச்சிறக்க வியர்க்க எங்கள் பக்கம் வந்து சேலையால் நெற்றியில் வடிந்த வியர்வையை துடைத்து கொண்டு சொன்னாள். கடுவா ஊத்து பக்கம் ரெண்டு காட்டெருமை, நான் கவனிக்கல, நடந்து வந்து என்னை பார்த்து ஒரு எடுப்பு எடுத்துட்டு நின்றுட்டு. ஐயா அப்புறம் என்றேன் நான். நல்ல வேளை ஒரு விரட்டு விரட்டுச்சு, அதுக்கப்புறம் நின்றுட்டு நான் ஓடியே வந்துட்டேன் என்றாள். அது ஒன்ன ஒன்றும் பண்ணாது என்றாள் பாக்கியம். ஏன் என்று கேட்டாள் தெய்வானை. ரெண்டு ஒரே எண்ணம் தானே என்றாள். இவளை என்னை எருமன்னு சொல்றத பாரு என்று ஒரு கம்பை எடுத்து பாக்கியத்தை பார்த்து எறிந்தாள். பாக்கியம் விலகி கொண்டு சிரித்தாள். செத்த மூதி, என்கிட்ட எசலன்னா அவளுக்கு உறக்கமே வராது. சரி விடுக்கா, நம்ம ஆளு தானே என்றேன் நான். சரி மக்கா, நான் மேலே போய் வடக்கு பக்கம் நிற்கிற நெல்லி மரத்தில் பறிக்கிறேன், நீங்கள் அந்த மேக்கால நிற்கிற ரெண்டு மூட்டுலையும் பறிங்க என்று சொல்லிவிட்டு தெய்வானை அக்கா மேலே மாற நடந்தாள்.
நாங்கள் ரெண்டு பேரும் தாணிக்காயை மூட்டை கட்டி தாணி மூட்டில் வைத்துவிட்டு நெல்லிக்காய் பறிக்க மேற்கால போனோம். நெல்லிக்காய் மரம் பக்கம் வந்தோம். தனம், நான் மேலே ஏறி உலுக்கிறேன், நீ கீழே நின்று பொறுக்கி சாக்கில் அட என்றாள். சரிக்கா. அவள் மரத்தின் மேலே ஏறி கொம்பை பிடித்து கொண்டு உலுக்கினாள். நெல்லிக்காய் பரபரவென தொழிந்தது. நான் சாக்கில் அடைத்து கொண்டிருந்தேன். என் முன்னால் ஒரு ஆள் வந்து நின்றது. அப்படி நிமிர்ந்து பார்த்தேன். சாராய வியாபாரி செல்லம். மெதுவாக எழும்பினேன். படாரென என் கன்னத்தில் ஒரு அடி. என் கண்ணும் தலையும் சுற்றின. மரத்தின் மேலிருந்த பாக்கியம் ஏதோ சத்தம் போடுகிறாள். எனக்கு எதுவும் கேட்கவில்லை. அவன் என் தாவணியை உருவுகிறான். பாக்கியத்தின் விடு லே விடு என்கிற அலறல் ஒலி என் காதில் கேட்கிறது. காடே அதிர்கிறது. பறவைகள் படபடவென பறக்கிறது. காட்டில் கேட்கும் சில் என்ற சப்தம் நிசப்தமாகிறது. தாவணியை அவன் சர்ரென உருவும் போது என் உடல் சுழல்கிறது. எனக்கு என்ன செய்வதென்பது தெரியவில்லை. நான் பொத்தென்று தரையில் நெல்லி மூட்டையின் மேல் விழுந்தேன். அவன் என்னை, உனக்கு எவ்வளவு கொழுப்படி, உன் கொழுப்பை எடுக்காம விடமாட்டேன் என்று என் மடி மேலே அவன் வேட்டியை உயர்த்தி கட்டிக்கொண்டு உட்காருகிறான். என் ஜாக்கெட்டை கிழிக்கிறான். அதுவும் தெரிகிறது. அவன் அடித்த அடியின் வேகத்தில் அந்த வேதனையில் காதிலும் மனதிலும் ஒன்றும் ஏறவில்லை. நான் பிணமாக விழுவது போல் தோன்றுகிறது. ஆனால் நடப்பது எல்லாம் தெரிகிறது. பேசவோ என்னை விடு என்று சத்தம் போடவோ எனக்கு நாக்கு எழும்பவில்லை. என் பாவாடை கயிற்றை பிடித்து இழுக்கிறான். விடு விடு என கத்திக்கொண்டே மரத்திலிருந்து குதித்து இறங்கிய பாக்கியம் செல்லத்தின் பின்னாடி நின்று அவனை பிடித்து இழுக்கிறாள். பாக்கியத்தின் அலறல் கேட்டு ஓடி வருகிறாள் தெய்வானை. என் மீது இருந்தவன் எழுந்து பாக்கியத்தின் கொண்டை முடியை பிடித்து தரதரவன இழுத்து சுத்தி அப்படியே தள்ளுகிறான். அவள் பொத்தென்று என் பக்கத்தில் வந்து விழுகிறாள். ஓடி வந்த தெய்வானை என் முன்னால் நின்ற செல்லத்தை பிடித்து தள்ளிவிட்டு, என்னல நினைச்சிருக்கிற, குமரி பிள்ளையோட ஜாக்கெட்டை கிழிச்சிட்ட, காம வெறி பிடிச்ச நாயை கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிடாத என்று சொல்லிக்கொண்டு என் தாவணியை எடுத்து என் மேல் போட்டு மூடினாள். எதுக்குல எங்க பிள்ளைய தொட்ட கசவாளி பயல என்று பெண் சிங்கம் போல கர்ச்சித்தாள். பாக்கியம் என்னை பிடித்து எழுப்பி என்னை மறைத்து விட்டு அழுது கொண்டே என் ஜாக்கெட்டை போட்டாள். தெய்வானையின் காட்டு கத்தலில் எதிர் தாக்குதலில் நிலை குலைந்து நின்ற செல்லன், அவ என்ன செஞ்சா தெரியுமா? அவ என்ன செஞ்சா என்னல, பொம்பளை பிள்ளை ஜாக்கெட்டை கிழிச்சு மானபங்கப்படுத்துவியால, அவ என் கோடை பானையெல்லாம் அடிச்சு உடைச்சிட்டா தெரியுமா என்றான் கோபத்தில் அவன். உடைச்சா நீ கேஸ் குடுல, அதுக்காக இப்படியால செய்வ என்றாள் தெய்வானை. நீ இதுல தலையிடாத, உனக்கு என்ன பத்தி தெரியாது என்றான் செல்லம். என்னல தெரியாது, உன்னையும் தெரியும் உன் அம்மையும் தெரியும் என்று கர்ஜனையில் கொஞ்சமும் குறைவில்லாமல் கத்தினாள் தெய்வானை அக்கா. என் முகத்தில் கொஞ்சம் தண்ணீர் தெளித்தாள் பாக்கியம். அதன் பிறகுதான் எனக்கு கொஞ்சம் தெளிவு வந்தது. தெளிவில்லாமல் தெரிந்த முகங்கள் தெளிவாக தெரிந்தது. தெய்வானை அக்கா காளியம்மன் கோயிலில் சாமி வந்து ஆடும் சாமி போல ஆக்ரோஷமாக சாராய வியாபாரி செல்லத்தை எதிர்த்து நின்றாள். எங்களுக்கெல்லாம் தெரியாது நினைச்சியா? நீயும் அம்மாவும் சாராயம் காய்ச்சறாங்கன்னு உள்ள விஷயத்த பழைய ரேஞ்சர்கிட்ட சொல்லி கொடுத்துட்டான் தானே நீ தண்ணி பாறை ஓடையில பரசண்ணனை தள்ளி விட்டு கொன்ன, அது எங்களுக்கு தெரியாதா? இப்ப அவர் மகளை கொலை செய்ய வந்திருக்க என்று சீறினாள். இதை கேட்டதும் என் நெஞ்சம் பதறியது.
ஐயோ, என் அப்பாவை கொன்னது இவனா என ரத்தம் கொதித்தது. டேய், என் அப்பாவை கொன்னுட்டியடா, அவர் என்னடா பாவம் செஞ்சாரு, அந்த நல்ல மனுஷனை கொன்னுட்டியடா என்று வாய் விட்டு அழுதேன். அட பாவி, நீ நல்லா இருப்பியா, கொலகார பாவி என்றாள் பாக்கியம். உண்மையில தெய்வான நான் அவரை ஒன்றும் செய்யலை, நான் சாராயம் அடிப்பேன் உண்மைதான், ஆனா கொலை செய்யற அளவுக்கு போமாட்டேன் என்றான் செல்லம். அப்போ இப்ப மட்டும் இந்த சின்ன பொண்ணு கன்னத்துல ஓங்கி அடிச்சியே வாய் பொளந்து போயிருந்தா என்ன பண்ணுவ, அப்புறம் பரசண்ணனை யார் கொன்னதுன்னு சொல்லு என்றாள் தெய்வானை. உன் சின்னச்சாமி பண்ணதான் என்றான். பொய்யெல்லாம் சொல்லாத என்றாள் தெய்வானை. சத்தியமா அக்கா, இவளுக்கு அப்பாவுக்கும் பண்ணையாருக்கும் ஏதோ வாக்குவாதம் நடந்துட்டே இருந்திருக்கு. வாக்குவாதம் முத்தும் போது பண்ணையாரு சக்குன்னு பிடிச்சி தள்ளி விட்டாரு. அவர் பாறையில பெரம தலையடிக்க பொத்துன்னு விழுந்திருக்காரு. தலையடிச்சது தெரியாம பண்ணையாரு அவருக்கு மேல ஏறி இருந்து நெஞ்சில தள்ளு தள்ளுன்னு கை வச்சு தள்ளி இருக்காரு. அதுலதான் அவளுக்கு அப்பா செத்து போனது என்றான் செல்லம். யார்கிட்டல கதை விடுற, செய்யறதையும் செஞ்சுட்டு பழிய பண்ணையார் மேல போடுறியா? சத்தியமாக்கா, நீ வேணும்னா என் கூட திரியிற அந்தோணி பயல கேட்டு பாரு. அவன் கூடு கொண்டு வரும்போது பார்த்துருக்கான். பண்ணையாரு ஏதோ கொஞ்சம் பணம் கொடுத்து அந்தோணியை சரி கட்டிட்டான். நீ என்ன வேணும்னாலும் சொல்லு, கொலை கேசுன்னு என்னை பிடிச்சா நான் விஷயத்த போலீஸ்கிட்ட சொல்லுவேன், அவங்க யாருன்னு முடிவு பண்ணட்டும் என்று சொல்லிவிட்டு கீழே மாற நடந்தான். தெய்வானை அக்கா எனக்கு தெய்வமாக தெரிந்தாள். ஏமக்கா நீ இந்த பயலோட கூட்டிட்டு போய் அவனுக்கு கோடையெல்லாம் உடைச்ச என்று கேட்டாள். அவனுங்க காட்டுக்குள்ள சாராயம் காய்ச்சறதுனால தானே காட்டை தீ வச்சு அழிக்கிறானுங்க. காடு தீ பிடிக்கிறதுனால எவ்வளவு மரம் உயிரெல்லாம் சாவுது. அன்னைக்கு அவனுங்க போடுற கோடையை யானை குடிக்கிறதுங்கனால தான் காட்டை சுத்தி தீ வச்சு யானையை கொல்ல பார்த்தானுங்க. இவனுங்களை இப்படி சும்மா விட்டா சரியாக்கா? இவனுங்க தான் நாளைக்கு நாட்டையே அழிக்கவும் தயங்க மாட்டானுங்க என்றேன் அழுதவாறு. சரிதான் மக்கா, இப்ப பாத்தியா, நாங்க இல்லைன்னா உன்னை சின்ன பின்னமாக்கி சீரழிச்சிருப்பான். பொம்பளைய தொட்ட பயலை சும்மா விடக்கூடாது, ஊர்ல போய் சொல்லி ஒரு வழி பண்ணுவோம் என்றாள் தெய்வானை அக்கா. வேண்டாம்க்கா, இங்க நடந்த சம்பவத்தை யார்கிட்டே நம்ம சொல்ல வேண்டாம். பிறகு என் உடம்ப மத்தவன் பார்த்துட்டான்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு செல்லம் அந்த குட்டியை முடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவானுங்க. அதனால நீங்க யார்கிட்டையும் சொல்லாதீங்கக்கா என்றேன். என்ன பிள்ளை சொல்ற, அப்போ உன் அப்பாவை கொன்ன விஷயத்த சொல்ல வேண்டாமா என்றாள் பாக்கியம் அக்கா. வேண்டாம். அப்பா அவங்கள சும்மா விட சொல்றியா என்றாள் பாக்கியம். நீ கடவுளை நம்புறல்ல? நம்புறேன். கடவுள் பார்த்துப்பாரு, விடுக்கா என்றேன். தெய்வானை அக்கா சொன்னாள், நம்ம இந்த காட்டை கடவுளா நினைக்கிறோம், நம்ம அழுக சத்தம் அந்த கடவுளுக்கு கேட்காமலா இருந்திருக்கும் என்றாள். நான் தெய்வானை அக்காவை கட்டி பிடித்து அழுதேன். அவள் என்னை, கரையாதடி, நாம பார்க்கத்தானே போறோம், எவன் என்ன அநியாயம் செஞ்சானோ அவன் நம்ம கண்ணு முன்னாடி அழிவான் பாரு என்று சொல்லிக்கொண்டு நெல்லி மூட்டையை கட்டி தூக்கி தன் தலையில் வைத்து கொண்டு கீழே மர நடக்க ஆரம்பித்தாள். என்னுள் ஒரு சின்ன சிந்தனை ஓடியது. சுப்பு மாமா சிமெண்ட் பாலத்துக்கு பக்கத்துல நின்றுட்டு இருந்தாரு. அவர் தான் சொல்லி கொடுத்துருப்பாரோ? யார் சொல்லி கொடுத்தா என்ன, அதுவும் நல்லதுக்குத்தான். அதனால தானே இவ்வளவு விஷயம் நடந்துச்சு. சில சமயம் செல்லம் சொன்னது சரியா இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் சின்னச்சாமி பண்ண அம்மா கிட்ட ஏதாவது சொல்லி தோட்டத்துக்கு கூப்பிட்டதா அப்பா கிட்ட பராதி சொன்னாளே, அதை கேட்டு தகராறு செய்திருக்குமோ அப்பா? செஞ்சிருக்கோம். சரி பார்ப்போம், என்ன செய்யலாம் என்ற பல எண்ணங்கள் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. இதை அவர்கள் இருவரிடம் காட்டிக்கொள்ளாதவாறு அவர்கள் பின்னால் நடந்தேன்.
எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்
நாவல் அத்தியாயம் இருபது
கேட்டீர்கள். வழங்கியவர்
ஆர்ஜே விஜி பூரண்சிங்.
அத்தியாயம் இருபத்தி ஒன்று. கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.